சார்ந்த திருச்சிராப்பள்ளி ஊடக சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு இந்திய இராணுவத்தில் பணிபுரிந்த முன்னாள் இராணுவ வீரர்களுக்காக அவர்களிடத்திலே சென்று அவர்களுடைய பென்ஷன் சம்பந்தமான குறைகளை தீர்ப்பதற்காக இந்தியாவில் கிட்டத்தட்ட இரநூத்தி ஆறாவது இந்த அவுட்ரீச் ப்ரோக்ராம், அதாவது கிரீவன்சஸ்க்கான கூட்டம் இது வந்து இரநூத்தி ஆறு. நம்ம தமிழ்நாட்டில் இது வந்து ஐம்பத்தி ரெண்டாவது மாநாடு. அந்த சீஃப் அக்கௌண்ட்ஸ் கண்ட்ரோலர் இங்கே இருக்கிறார், திரு மயங்க் சர்மா இருக்கிறார், திரு ஜெயசீலன் நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய அதி அதிகாரி இங்கே இருக்கிறார். கிட்டத்தட்ட இது ஒரு மிகப்பெரிய இராணுவ வீரர்கள் நாட்டிற்காக பாடுபட்டவங்க, அவர்களுடைய கிரீவன்சஸை அவர்களிடத்திலே சென்று அவர்களுக்கு தீர்த்து வைக்கும் விதமாக ஒரு முகாம் கூட ஐந்து வேன் தமிழ்நாடு முழுவதும் போக இருக்கிறது. அந்த வேனை கூட இன்னைக்கு திறந்து வச்சிருக்கிறோம். இது இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த வேன், மொபைல் வேன், அவங்க பென்ஷனர்களுடைய வீட்டுக்கே போய் அவர்களுடைய கிரீவன்சஸை தீர்ப்பதற்கு கிட்டத்தட்ட இன்னைக்கு மட்டுமே ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட கிரீவன்ஸ் பெட்டிஷனர்கள் இங்கே வந்து கிரீவன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த இங்கே கிட்டத்தட்ட நூறு கிரீவன்ஸ்க்கான கவுண்டர்கள் போடப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறவங்களுடைய அத்தனை பேருடைய கிரீவன்ஸ் இங்கேயே முடிக்கப்படும். ஏன்னா இன்டகிரேட்டடாக அனைத்து சகோதரர் துறை சார்ந்தவர்களும் அவர்களுடைய ரெக்கார்டை வச்சுக்கிட்டு ஒரு ஆஃபீஸர் இருக்கிறார். அக்கௌண்ட் கால்குலேட் பண்ணுறதுக்கு கம்ப்யூட்டர் போட்டிருக்கிறாங்க. அதே போல் இஎஸ்ஐ சம்மந்தமான தீர்வு அங்கே ஆஃபீஸர் இருக்கிறார். பேங்க் உடனடியாக கிரெடிட் பண்ணுறதுக்கு பேங்க்கு உட்காந்து ஒரே இடத்துல இந்த பென்ஷன்களுக்கு, அதாவது குறிப்பாக இராணுவ வீரர்களுடைய பென்ஷனுக்கு ஒரு தீர்வு காண்பதற்கான இந்த முயற்சி மாண்புமிகு மரியாதைக்குரிய திரு ராஜ்நாத் சிங்ஜி அவர்களால் முன்னெடுக்கப்பட்டு அந்த நடந்து கொண்டு இன்றைக்கு அவர் இங்கே வர வேண்டியது, ஆனால் சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளால் அவர் வர முடியல. இன்னும் அவங்க தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரி அவுட்ரீச் ப்ரோக்ராம்ஸ் நடத்த இருக்கிறாங்க, இந்தியா முழுவதும் நடத்த இருக்கிறார்கள். இது இராணுவ வீரர்கள் நாட்டுக்காக உழைத்து நாட்டுக்காக பாடுபட்ட இந்த நம்மளுடைய நாட்டை காப்பாற்றின இராணுவ வீரர்களை அவர்களுடைய இல்லத்திலே சென்று அவர்களுடைய கிரீவன்ஸை தீர்த்து வைக்கும் விதமாக நம்மளுடைய chief controller of audit
Controller General Defence Accounts, Controller General of Defence,
general of defence accounts அவர்கள் இந்த நிகழ்ச்சியை இந்தியா முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
Defence.
அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கான One ஒன்றரை கோடி ரூபாய்க்கான பென்ஷனை இங்கேயே கொடுத்திருக்கிறது.
ஒன்றரை கோடி sir, one point five crores.
இன்னும் இந்த கவுண்டரில் முடிக்கப்படும் என்பதை உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், பாஜக அதிமுக கூட்டணியை பார்த்து திமுக அஞ்சுகிறதா? அதனாலதான் தேவையில்லாம பொ- பொருளை பரப்பி வர நினைக்கிறீங்களா?
திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி பயத்தில் இருக்கிறாங்க.
ராஜ்நாத்
பயம் என்றதை விட பைத்தியம் முடிச்சுட்டு தெரியுறாங்க. ஏன்னா அண்ணன் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்மளுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களை டெல்லியில வந்து சந்திக்கும் பொழுதே அங்க இருக்கிற ஆஹ் அங்கிருந்த பாராளுமன்றத்தில் இருந்த எம்பிக்கள் என்ன என்ன வந்து பார்த்துட்டாரா, என்ன என்ன அண்ணா எடப்பாடி அண்ணா வந்து உங்க உள்துறை அமைச்சரை பார்த்துட்டாரா, அந்த அளவுக்கு எதற்கு பயம்? ஏன் ஒரு பயத்தோட அவர்கள் வந்து வாழ்க்கையை நடந்து கொண்டிருக்கு? ஏன்னா அவர்களுடைய ஆட்சி அவர்களுடைய தூக்கி எறிவது நிச்சயமாக்கப்பட்டது. ஊழல், கொலை, கொள்ளை, லஞ்சம், லாவண்யம், அது மட்டுமல்ல இன்னைக்கு ஊர் ஊருக்கு கஞ்சா, ஊர் ஊருக்கு போதைப் பொருள் நடமாட்டம், இதற்கெல்லாம் இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று மக்கள் நினைத்திருக்கிறார்கள். எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அவர்களை வீட்டுக்கு அனுப்பும்.
இந்த சிவகங்கையில வந்து லாக்அப் டெத் நடந்திருக்கு. அந்த அஜித் இளைஞர் வந்து இறந்துட்டாரு.
காவல்துறையை தன் வசம் வைத்திருக்கிற முதலமைச்சர் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாக செயல்படாததன் விளைவு இன்றைக்கு காவல்துறையில லாக்அப் மரணத்துல வந்து நின்று கொண்டிருக்கிறது. காவல்துறையில காவல்துறைக்கு போக பயமா இருக்கிறது. காவல்துறை காவல் நிலையத்துக்கு போறதுக்கே இன்னைக்கு மக்களுக்கு பயமா இருக்கிறது. இது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி திருத்தணி பக்கத்துல ஒரு கர்ப்பிணி பெண் சகோதரி கம்ப்ளைண்ட் கொடுக்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போன சகோதரி தாக்கப்பட்ட சம்பவத்தை நாம பார்த்திருக்கோம். இப்ப காவல் நிலையத்துக்கே மக்கள் போவதற்கு ஒரு பயமான சூழ்நிலையை உருவாக்கிறார். நம்ம காவல் நிலையம் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு உயிரோட வருவோமா முடியாதா என்ற சூழ்நிலையை இன்றைக்கு தமிழக காவல்துறை இருக்கிறது. தமிழக காவல்துறையினுடைய அமைச்சராக இருப்பவர் திரு ஸ்டாலின் அவர்கள் செயல்படாத ஒரு அமைச்சராக இருப்பதன் விளைவு இன்றைக்கு மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்.
ஏஆர் ஏஆர் ரஹ்மான் உங்களை சந்திச்சிருக்காரு ஒரு மணி நேரம். ஏற்கனவே மீனா அவர்கள் சந்தித்தாங்க. இப்படி தொடர்ந்து வந்து சினிமா நட்சத்திரங்களை சந்திக்கிறாங்க உங்களை. எதுவும் அவர்கள்
ஆனா ஏ ஆர் ரஹ்மான் அண்ணனை பொறுத்தளவுக்கு நேற்றைக்கு அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டூடியோ, உலக அளவில் ஒரு ஸ்டூடியோ போட்டிருக்காங்க. மிகப்பெரிய டெக்னாலஜி, அந்த அவருடைய ஸ்டூடியோவில் ஒரு டெக்னாலஜி ஸ்டூடியோ இருக்கு. அந்த ஸ்டூடியோவை பார்க்க வேண்டிய ஒரு ஐஎன்பி அமைச்சர் என்ற முறையில் நான் அவரை சந்திக்கிறேன். அதே போல் ஐஎன்பி அமைச்சர் என்ற முறையில் சினிமா துறையில் பல வேறு சகோதர சகோதரிகளை நாம் சந்திக்கிறோம். அவர்கள் பல பேர் கட்சியில் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கார். சரத்குமார் அண்ணன் வந்து தன்னுடைய கட்சியே இணைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சி கலைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சகோதரி குஷ்பு அவர்கள், நான் நான் தலைவராக இருக்கும்பொழுது தான் அவங்க அவங்க வீட்டுக்கு போய் பேசி அவங்கள நான் கட்சியில் இணைத்திருக்கிறேன். சகோதரி மீனா அவர்களை சொல்றீங்க, அவர்கள் கட்சிக்கு வந்தால் வரவேற்கத்தக்கது. நாம் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியினுடைய வேகம் மக்களால் ஈர்க்கப்பட்டிருக்கிறது. அனைத்து தரப்பு மக்களும் கட்சியை விரும்புகிறார்கள். அதனால இன்றைக்கு கட்சிக்கு அனைத்து தரப்பு மக்களும் வந்து
அதிமுக அதிமுக தலைமையில் தான் கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி எடப்பாடி நேற்று பேசியிருக்காரு.
இல்ல
அமித்ஷா
ஆமாண்ணா, இது அமித்ஷா ஏன் எனக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு புரியல.
இல்லண்ணா, நீங்க கூட்டணி ஆட்சின்னு சொன்னீங்க.
திரும்ப திரு
அவர் வந்து தனிப்பெரும்பான்மை தான் ஆட்சி போட்டிருக்காரு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்கண்ணா. இதுல ஏன் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு இவ்வளவு ஒரு என்ன சொல்றது ஆர்வம் அல்லது ஆர்வ கோளாறா இல்லை என்ன, இல்லை திமுகவால் ஒரு அஜெண்டா ஃபிக்ஸ் பண்ற அந்த அஜெண்டாவை நிறைவேற்றும் விதமா நாம் இருக்கிறோம். ஏன்னா நானும் உங்க துறை சார்ந்த அமைச்சர் தான். அதனால அந்த திமுகவினுடைய அஜெண்டாவை நிறைவேற்றுகிறீர்களா என்பது எனக்கு தெரியல. நம்மளுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இங்கேயே சொன்னோம், தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி இயங்கும் என்பதை தெளிவாக சொல்லிட்டு தான் போயிருக்கிறார். ரெண்டாவது, எங்களுடைய உள்துறை அமைச்சர் திரு மரியாதைக்குரிய அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவர்கள் இணைந்து இன்னும் பேசி பல விஷயங்களை வந்து தீர்ப்பார்கள். அதுக்குள்ள அண்ணா நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க என்ன சொல்றீங்க, நான் ஒன்றும் சொல்ல போறதில்லை. அமித்ஷாஜியும் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அந்த முடிவு இறுதியான முடிவு. அண்ணா
இல்ல, அவருடைய கருத்து வந்து
இல்ல, ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க முதல்வர் வேட்பாளர் இல்ல, ரெண்டு பேர் கருத்து மாறுபாடு இருக்குன்னு தான் கேக்குறோம்.
நான் ரெண்டு பேர் அதுதான் சொல்லிட்டேன். அவன் அப்ப ரெண்டு பேர் கருத்தையும் எப்படி சொல்லியிருக்கார்களோ அவர்கள் பேசி அதுக்கான ஒரு சுமூகமான முடிவுகள் சொல்லுவார்கள் என்பது எங்க நயினார் சொல்லியிருக்கிறார்.
இல்ல, அடுத்தடுத்து
அந்த இதுதான் நானும் சொல்லுகிறேன் உங்களுக்கு.
அடுத்தடுத்து சர்ச்சை என்பது முதல்வர் வேட்பாளர் மிக முக்கியமா. ஏன்னா எச் ராஜா அவர்கள் கூட வந்து பார்லிமெண்ட் போர்டு தான் அதை முடிவு பண்ணும் உங்களுடைய அலைன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க.
அண்ணா, நாங்க ஏடிஎம்கே தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணின்னு எங்க அமித்ஷாஜி தெளிவா சொல்லியிருக்கிறார்.
உங்களுக்கு
தமிழ்ல தானே அன்னைக்கு பேசி தமிழ்ல தானே உங்களுக்கு சொன்னாரு.
இல்ல, கூட்டணிங்கிறது பிரச்சனை
இல்ல சார்,
நீங்க தயவு செஞ்சு இங்க பாருங்க, தயவு செஞ்சு அண்ணா, தயவு செஞ்சு இந்த
இல்ல. கூட்டணி ஆட்சியா தனி ஆட்சியா?
இல்ல, முதல்வர் வேட்பாளர் அதிமுகவில் இருந்து எடப்பாடி அல்ல.
கூட்டணி சார்ந்த ஒரு நிமிஷம் இருங்க. இந்த கூட்டணி சம்பந்தமான கேள்வியை நீங்க யாராவது ஒருத்தர் போய் ஸ்டாலின் கிட்டயோ திருமாவளவன் கிட்டயோ வைகோ கிட்டயோ கம்யூனிஸ்டுகள் கிட்டயோ காங்கிரஸ் கிட்டயோ கேட்கறீங்களா? ஏன் பிஜேபி அதிமுக பக்கத்துல ஒரு அஜெண்டாவை எடுத்துட்டு வராதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா எங்களது தான் ஜெயிக்க போகிற கூட்டணி, நாங்கள் திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற கூட்டணி, எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறக்கூடிய கூட்டணி. அதனால உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் இதோட விட்டுட்டு அண்ணா அதுதான் சொல்லிட்டேன், இது இந்த சந்தேகத்தை இதோட விட்டுட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி எங்களுடைய கூட்டணி அதிமுக பாரதிய ஜனதா கட்சி, இன்னும் எங்க கூட்டணிக்கு யார் யார் வர்ற இருக்கிறாங்களோ அனைத்தும் சேர்ந்து எங்களுடைய கூட்டணி எங்களுடைய கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும்.
இல்ல, நேற்று இல்ல, அது இல்ல
இதுக்கு மேல இன்னும் வந்து நான் அண்ணா இதுக்கு மேல ஒன்னாம் கிளாஸ் பையனுக்கு தான் போய் கிளாஸ் எடுக்க முடியும்.
இல்ல தேசிய இல்ல இல்ல தேசிய ஜனநாயக இல்ல, நாங்க அலைன்ஸ் இல்ல, தேசிய
தயவு செஞ்சு நீங்க கிளாஸ் எடுக்க வைக்காதீங்க.
சார், இந்த
ஏன்னா கூட்டணியில எந்த பிரச்சனையுமே
நீங்க வந்து
இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியோடைய முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமியா இல்ல வேறு ஒருவரா?
கிடையாது.
அண்ணா அது வந்து எங்களுடைய கட்சியினுடைய இன்னைக்கு தலைவர் யாருன்னு சொல்லியாச்சு. தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய தலைவர் யாரு? யாரு? தமிழ் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லியாச்சு.
எடப்பாடி பழனி. அதுல அதுல வந்து தேர்ந்தெடுப்போன்னு மாறி மாறி அத
அதுல அது அது அண்ணா அது வந்து அது அவங்களுடைய பாடு, அது அவங்க பாத்துக்க போறாங்க. இதுல நான் ஏன் தலையிடணும், நீங்க ஏன் தலையிடணும்?
இல்ல நேற்று
நீங்க போய் ஸ்டாலின்கிட்ட முதலமைச்சர் நீங்க தானா, உங்க பையனா அல்லது வேற யாரு துரைமுருகனான்னு கேட்க முடியுமா?
இல்ல, அவங்க வந்து தெளிவா சொல்றாங்க முதல்வர் வேட்பாளர் ஸ்டாலின் தான்.
இல்ல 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 ஸ்டா இல்லையே, இன்னும் கூட்டணி வச்சுன்னு திருமாவளவன் சொல்லிட்டு இருக்காருல்ல, சொல்றாரா இல்லையா?
இல்ல இன்னைக்கு இல்ல இன்னைக்கு
இருங்க, ஏன்
சாத்தியப்படாத ஒண்ணுன்னு அவரே
ஒத்துக்கிறார் பல பேட்டிகள்ல.
கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்றாங்க? இந்த ஆட்சி மேல எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை, இந்த ஆட்சி செயல்படல அப்படின்னு கம்யூனிஸ்ட் சொல்றாங்கல்ல. கம்யூனிஸ்ட்காரங்க கிட்ட போய் கேட்கறீங்களா?
சிபிஎம்மோட ஸ்டாண்டு
அண்ணா தயவு செஞ்சு நான் எல்லா மீடியாக்காரங்களும் சொல்றேன், நாங்க ஜெயிக்கின்ற கூட்டணி, நீ இந்த கூட்டணிக்குள்ள கொள்ள யாரு கூட குழப்பத்தை ஏற்படுத்த முடியாது. அது சன் டிவியா இருந்தாலும் சரி, கலைஞர் டிவியா இருந்தாலும் சரி, ஆனா எங்கிருந்து வரல, நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம்.
குழப்பம் வெளியில இருந்து வரல, உள்ளுக்குள்ளே இருக்கறனாலதான் சந்தேகம் வருது.
எங்கள் கூட்டணி மிக பலமான கூட்டணியாக இருக்கிறது. எங்கள் கூட்டணி ஜெயிக்கின்ற கூட்டணி. நீங்கள் கூட்டணியை விட்டு வெளில வந்து வேற கேள்விகள் கேளுங்க.
இல்ல உங்க கூட்டணியில
சார் இந்த மேலும்
இல்ல
தமிழ்நாட்டுல
மேலும் இல்ல சார்,
இல்ல உங்க கூட்டணியில மேலும் மூன்று
இங்க பாருங்க, தமிழ்நாட்டுல
மேலும் சில கட்சிகள் வரும்னு சொல்றீங்க.
பேர் திமுக திமுக இருந்து வரும்னு சொல்லியிருந்தீங்களே, அது எந்த எந்த கட்சி யார் வர போறாங்க?
திமுக அணியில இருந்து யார் யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் வெயிட் பண்ணி பாருங்க. இதெல்லாம் நான் மீடியால சொல்லிட்டேன்
இல்ல ஏற்கனவே நீ ஏற்கனவே
நேத்தா சொல்லிருக்கீங்க சார் நீங்க.
இல்ல, அதுதான் சொல்றேன்.
மீடியால அதை சொல்லியிருக்கீங்க.
ஆனா இப்பயே முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கிறதுல எதுவும் தயக்கம் இருக்கா?
ஏன்னா இதுதான் நான் என்ன போய் உங்ககிட்ட சொல்லிட்டு போய், அண்ணா நான் இன்னைக்கு போய் திருமாவளவன்கிட்ட பேச போறேன், அண்ணா நான் இன்னைக்கு போய் வைகோ கிட்ட பேச போறேன், அண்ணா இன்னைக்கு போய் நான் கம்யூனிஸ்ட் கிட்ட பேச போறேன்னு சொல்லிட்டானா பேச முடியும்?
இப்ப இந்த மூணு பேர்ட்டையும் பேசிட்டு இருக்கீங்க.
அண்ணா
இல்ல அவங்கெல்லாம் உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்களா இப்ப?
இன்னும் நிறைய பேர் இருக்காங்க இந்த கூட்டணியில.
எவ்வளவு கூட்டணிகள் விஷயங்கள் அதெல்லாம் வந்து பேசுவார்கள். அதெல்லாம் ஏன்னா நீங்க வந்து உங்களுக்கு தெரியாம எதுவுமே நடக்க போறது இல்லை.
சார் இந்த
ஒரு நிமிஷம் இருப்பா, உங்களுக்கு தெரியாம எதுவும் நடக்க போறது இல்லை. எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்க போகிறது. நேரம் இருக்கிறது, காலம் இருக்கிறது. இன்னும் நாங்க வந்து ப்ரொக்ரெசிவா வெற்றி கூட்டணியாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நாங்க சேர்ந்து கூட்டங்கள் நடத்த வேண்டி இருக்கிறது. எல்லாம் ஏன் இவ்வளவு என்ன இவ்வளவு அவசரம் எதுக்கு? அவசரம் வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. நன்றி.
சார், தமிழகத்துல இன்னைக்கு சட்ட ஒழுங்கு குறித்த உயர் அதிகாரிகள் கூட்டம் இன்னைக்கு நடக்குது.
சார் இந்த இந்த ஆப்
தமிழக முதலமைச்சர் வந்து கூட்டி நடத்திட்டு இருக்காரு. தமிழகத்துல சட்ட ஒழுங்கு குறித்த ஒரு ஆய்வு கூட்டம் நடக்குது. இது எப்படி பாக்குறீங்க?
அவர் ஆய்வு நடத்தினா என்ன, நடத்தாட்டி என்ன? அவர் கேள்வி வந்து அவருடைய சொல்றதை கேட்கறதுக்கு அதிகாரிகள் இல்லை. அவர் வந்து என்ன சொல்ல போற அவருடைய உத்தரவு ஃபாலோ பண்ற அதிகாரிகள் இல்லை. இன்னைக்கு அதிகாரிகளுடைய ஆட்சி நடந்து கொண்டு அவர் வந்து ஒரு முதலமைச்சர் சரியாக இருந்ததுன்னா இன்னைக்கு இந்த போதைப் பொருள் நடமாட்டம் இருந்திருக்குமா? அல்லது காவல்துறையில் லாக்அப் மரணம் இருந்திருக்குமா? ஒரு சகோதரர் கிட்டத்தட்ட என்ன இருபத்தாறு வயசு தான் நினைக்கிறேன், இருபத்தாறு வயசுல இன்னைக்கு ஒரு சகோதரனை நாம் இழந்திருக்கிறோம். காவல்துறையினுடைய கையாளாகத்தனத்தால சரியான நட முதலமைச்சர் அவர்கள் சரியான நடவடிக்கை எடுக்காதனால. அவர் வந்து இனி ஆய்வு கூட்டம் நடத்தி என்ன, நடத்தாட்டி என்ன, எந்த பிரயோஜனமும் இல்லை
இந்த காவல்துறை மரணத்தை பத்தி திமுக கூட்டணி கட்சிகள் யாரும் வாய் திறந்த மாதிரி தெரியலையே.
அவங்களுக்கெல்லாம். அதுதான் நான் சொன்னேன், காலையிலேயே வந்து எட்டு மணிக்கு ஒரு அஜெண்டாவை இருப்பாங்க. அந்த அஜெண்டாவை திருமாவளவன் ஆரம்பிப்பார், அதையே செல்வ பெருந்தகை வழிமொழிவார், அதையே மதியத்துக்கு மேலே கம்யூனிஸ்ட் பேசுவாங்க, சாயந்தரம் அவங்களுக்கு வந்து அறிவாலயம் அதுக்கு பதில் சொல்லும். அந்த அறிவாலயத்திலேருந்து இன்னும் அஜெண்டா வரல அவங்க கைக்கு. அதனால வயல எல்லாம் பிளாஸ்டிக் போட்டு உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எப்போ அஜெண்டா வரும்னா பாரதிய ஜனதா கட்சி பற்றியோ அல்லது எ- எங்களை பற்றியோ ஏதாவது பேசுறதுக்கான அந்த அஜெண்டா வந்தால் காலையில் எட்டு மணிக்கு தயாராகிடுவார். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு கொலை நடக்கிறது, அல்லது ஒரு கொள்ளை நடக்கிறது, அல்லது பட்டியலின மக்கள் த பாதிக்கப்படுகிறார்கள், அல்லது ஒரு சகோதரன் லாக்கப்பில் இறந்து போயிருக்கிறார் அஜித் என்ற சகோ இதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு கவலை கிடையாது. அவர்கள் வந்து கூட்டணிக்காக தமிழக மக்களினுடைய நலனை அடகு வைத்து விட்டு இருக்கிறார்.
சார், இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸுடைய பங்களிப்பு மிகப்பெரிய அளவுல இருக்கு. பட் ஆனா சிஏபிஎஃப் கீழே அவங்க ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் யாருக்குமே பென்ஷன் தமிழ்நாட்டுல உட்பட பல இடங்கள்ல இல்ல. இப்ப டிஃபென்ஸ்ல வேலை பார்க்கக்கூடிய.